ध्येय मार्ग पर चले वीर तो।
ஓம் சாந்தி. இன்று திவ்ய சாதனையினுடைய பட்டி இருபத்தி ஓரா இருபத்தி ஒரு நாள் பட்டியினுடைய பதினெட்டாவது நாள் நடந்து கொண்டிருக்கின்றது. நம்ம ஆரம்பத்திலேருந்து அவ்யக்தவாணி நிறையா வந்து ரிவைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஏழு பிப்ரவரி ஏழாம் தேதி ஆரம்பம் ஆனது இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருடம் முழுமையாக ஆயிடுச்சு. நாம் நினச்சி கூட பார்க்கல, இப்போது இத்தனை முரளி நம்ம படிச்சிருப்போம் அப்படின்றத நினச்சி கூட பார்க்கல. முரளியுடைய ஆரம்பத்தில் வந்து பாய்ஜி கூட வந்து நிறைய க்ரியேட்டிவிட்டி வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருந்தார். இப்போ ஒவ்வொரு நாளும் வந்து ஏதாவது ஏதாவது புதிய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருந்தார். இப்போ அதை வந்து கொஞ்சமாவது நாம் நினைவில் வந்து வச்சுக்கணும். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா பிரெயின் கேம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நாம் பிரெயின் ஜிம் பண்ணுவோம். இப்போ பிரெயின் ஜிம் பண்ணோம் அப்படின்னா பிரெயின் வந்து ஆக்டிவாக ஆகிடும். அப்போ முரளி வந்து ஈஸியாக வந்து நினைவில் வந்து இருக்கும். இந்த பிரெயின் ஜிம் வந்து எதற்காக பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய ரைட் பிரெயின் வந்து ஆக்டிவாக ஆகும் கொஞ்சம். முரளியை வந்து ஆரம்பம் செய்யலாம். இப்போ இந்த முரளியில் வந்து முக்கியமாக வந்து பதினாறு பாயிண்ட்ஸ் வந்து இருக்கின்றது. இப்போ ஒவ்வொரு பாயிண்ட்டையும் வந்து நாம் இப்போ ரிவைஸ் பண்ணுவோம். இதுக்கப்புறம் கடைசியில் வந்து ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுவோம். இப்போ பதினாறு பாயிண்ட்ஸில் முதலாவது பாயிண்ட் வந்து ஆடாத அசையாத ஸ்திதி. இப்போ இப்போ பாபா சொல்கிறார், நான் வந்து இன்றைக்கி வந்து முரளி சொல்வதற்காக வரல, சந்தேசியாகி சந்தேஷ் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்றார். இப்போ யாருடைய சந்தேஷ் கொடுக்கறதுக்காக பாபா வந்திருக்கார்? தீதி மன்மோகினிஜியோட சந்தேஷ் கொடுக்கறதுக்காக பாபா வந்திருக்கார். சந்தேஷ் கொடுக்கறதுக்காக வந்திருக்கார். அப்புறம் பாபா குழந்தைகளை வந்து சந்திப்பதற்காக வந்திருக்கின்றார். மேலும் அஷ்ட ரத்னங்களுடைய விஷயத்தை பற்றியும் வந்து சொல்றதுக்காக வந்திருக்கின்றார். பாப்தாதா இப்போ வந்து குழந்தைகளை வந்து இன்னைக்கு எப்படி பார்க்குறாரு அப்படின்னா ஆடாத அசையாத ஸ்திதியுள்ள குழந்தைகளை பார்க்குறார். அப்போ இப்போது தீதி வந்து சரீரம் விட்டதுனால குழந்தைகளுக்கு மனசு வந்து அங்கேயும் இங்கேயும் போ மேலேயும் கீழே வந்து போகுது. ஓ தாதி தீதி வந்து சரீரம் விட்டுட்டாங்க அப்படின்ற சங்கல்பம் வந்து வருது. கொஸ்டின் வந்து வருது, ஏன் ஏன் தீதி போனாங்க, எதுக்காக போனாங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ்லாம் வந்து வருது. தீதி மற்றும் தாதி ரெண்டு பேருமே வந்து இணைந்த கைகள் ரூபத்தில் வந்து இருந்திருக்காங்க. இப்போ தீதி சொன்னாங்கன்னா தாதி ஏற்றுக்குவாங்க, தாதி சொன்னாங்கன்னா தீதி வந்து ஏற்றுக்குவாங்க.
ரெண்டு பேரும் சரீரம் வந்து வேற வேறையாக இருந்தாலும் கூட ரெண்டு பேரும் வந்து ஒன்று அப்படின்ற அளவுக்கு தான் வந்து இருந்தாங்க. யாராவது தீதி கிட்ட போனாங்க அப்படின்னா தீதியும் வந்து ஆன்சர் பண்ணுவாங்க, தாதியும் கூட வந்து ஆன்சர் பண்ணுவாங்க. ஆனால் ரெண்டு பேரும் வந்து வேற வேற அப்படின்லாம் வந்து இல்லை அப்படின்ற அளவுக்கு தான் வந்து இருந்தாங்க. பாபா இப்போ வந்து என்ன பார்க்குறார்? ஆடாத அசையாத ஸ்திதி முயற்சியில் வந்து இருக்கா அப்படின்றத பார்க்குறார். யாராவது வந்து சரீரம் விட்டுட்டாங்க அப்படின்னா என்னுடைய ஸ்திதி வந்து எந்த அளவுக்கு வந்து ஆடாத அசையாததாக இருக்கிறது அப்படின்றதை பார்க்குறார். இப்போ ரெண்டாவது பாயிண்ட் வந்து ட்ராமா அப்படின்ற விஷயத்துல வந்து சங்கமயுகம் வந்து டாப் பாயிண்டாக இருக்குது. இப்போ ட்ராமாவுடைய சித்திரத்தில் ட்ராமாவுடைய சக்கரத்தை பார்க்கும்போது சங்கமயுகம் எங்கே இருக்குது? அது வந்து டாப் பாயிண்டாக இருக்கு இல்லையா? எப்படி வந்து சங்கமயுகம் வந்து டாப் பாயிண்டாக இருக்கோ அப்படி தான் வந்து நம்மளுடைய ஸ்திதியும் வந்து எப்படி இருக்கணும்? டாப்பாக இருக்கணும், டாப் பாயிண்டில் வந்து இருக்கணும். நம்ம கீழே வர்றோம், கிரவுண்டுக்கு வந்து வர்றோம் அப்படின்னா என்ன ஆகுது? நம்மளுடைய ஸ்திதி வந்து கீழே மேலேயும் வந்து போக ஆரம்பிச்சிருது. எப்படி வந்து நாம் நக்கீலுக்கு போகிறோம், பாபாவோட பகாடிக்கு போகிறோம், மேலேருந்து கீழே வந்து பார்க்கும்போது கீழே என்ன நடக்குது அப்படின்ற விஷயம் வந்து வருது இல்லையா? அப்போது மேலேயும் கீழேயும் வந்து போகிற மாதிரி நிலைமை இருக்குது இல்லையா? நம்ம எப்போ வந்து கீழே வரோமோ அப்போ தான் வந்து இங்கே என்ன நடக்கும் அங்கே என்ன நடக்கும் அப்படின்ற நில சங்கல்பம் வந்து வருது. நம்ம எப்போயுமே வந்து மேலே இருக்கிறோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? எப்படி வந்து சங்கமயுகம் வந்து டாப் பாயிண்ட்டாக இருக்கோ அதே போல் நம்மளுடைய ஸ்திதியும் வந்து மேலே டாப்பில் வந்து இருக்கணும். இப்போ கீழே வர்றோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்திதி என்ன ஆகுது? டவுனாக ஆயிடுது. இப்போ மூணாவது பாயிண்ட் என்னென்னா ஹல்ச்சல், அதாவது கீழே மேலே வந்து வர்றது. எப்போ வந்து தீதி வந்து சரீரம் விட்டாங்களோ அப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஸ்திதி வந்து ஏன் என்ன அப்படின்ற கீழே மேலே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேருக்கு வந்து இந்த கேள்விகள்லாம் வந்து எழ ஆரம்பிச்சிச்சு. எப்படி, ஏன் போனாங்க, எதுக்கு போனாங்க, எப்படி எப்படி போனாங்க அப்படின்ற கேள்விகள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. பாபா கிட்ட கூட வந்து இந்த கேள்விகளை வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேலும் பகவான் ட்ராமா ட்ராமா இதில் வந்து என்ன இருக்கோ ஆல்ரெடி வந்து ஆனது ஆக்கப்பட்டது. இதை வந்து எதுவும் யாரும் வந்து மாற்ற முடியாது. ஆனாலும் குழந்தைகளுடைய மனசில் வந்து கேள்வி வருது. இப்போ வீட்டில் யாராவது சரீரம் விட்டுட்டாங்கன்னா முதல்ல என்ன கேள்வி வருது? ஏன் எப்படி இப்படி ஆனது அப்படின்ற கேள்வி தான் வந்து வருது. அந்த சீன் வந்து பிடிச்சிருக்கோ இல்லை பிடிக்கலையோ, ஆனால் வந்து நமக்கு வந்து கொஸ்டின் வந்து வருது அப்படின்னா ஒரு செகண்டுக்கான கொஸ்டின் வருது. அதாவது அந்த துக்கத்தினுடைய வலி ஏன் வருது? தான் பிராமண பரிவாரம் சத்தியுகத்திலிருந்து நாம கூடவே வந்து வந்திருக்கோம். இப்போ இந்த ஆத்மாக்குள்ள வந்து அன்பு வந்து நிறைஞ்சிருக்கு இல்லையா? அதனால தான் வந்து நமக்கு வந்து வலி என்பது கூட வந்து யாராவது சரீரம் விட்டுட்டா கூட அந்த துக்கத்தினுடைய வலி என்பது வந்து ஏற்படுகின்றது. இது எப்படி ஆனது அப்படின்றதுக்கு உள்ளுக்குள்ள வந்து ஃபீலிங் வந்து வருது. ஆனால் இந்த சீன் பார்க்குறதுக்கு நல்லா இல்லை. ஆனாலும் பிராமண பரிவார பிராமண பரிவாரத்தில் இப்போ ஒருவர் மற்றவரோட கனெக்டாக ஆகி இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த துக்கத்தினுடைய வலிகள் கூட வந்து வருது. அதனால தான் வந்து நமக்கு மேலேயும் கீழேயும் வந்து போகிறோம். பிராமணர்கள் அப்படின்னு சொல்கிறோம், ஆனால் இது வந்து ட்ராமா அப்படின்னு சொன்னாலும் கூட நமக்கு அந்த ஸ்திதி வந்து மேலேயும் கீழேயும் வந்து இறங்குது. அடுத்து நாலாவது விஷயம், நாலாவது பாயிண்ட்டு, உயர்ந்த பாயிண்ட், உயர்ந்த இடம், உயர்ந்த ஸ்தானம், உயர்ந்த ஸ்திதி. உயர்ந்த இடம், உயர்ந்த ஸ்தானம், உயர்ந்த ஸ்திதி, உயர்ந்த ஞானம். உயர்ந்ததிலும் உயர்ந்தது பாபாவுடைய நினைவு, உயர்ந்ததிலும் உயர்ந்த சேவா. இந்த அனைத்து நினைவுகளும் எப்போ இருக்கும்? நாம் எப்போ வந்து டாப் பாயிண்ட்ல வந்து இருக்கிறோமோ அப்போ வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து நினைவில் இருந்ததுன்னா நமக்கு உயர்ந்த சக்திசாலியான நினைவு வந்து இருக்கும். நாம் யார், நம்மளுடைய கர்த்தவியம் என்ன, இதெல்லாம் வந்து நினைவில் இருந்தது அப்படின்னா நாம் மேலேயும் கீழேயும் வந்து போக மாட்டோம். மிகவும் உயர்ந்த விஷயம் சங்கமயுகத்தினுடைய டாப் பாயிண்ட்டு. டாப்பில் இருக்கும்போது நம்ம நம்முடைய ஸ்திதியும் கூட வந்து எப்படி இருக்குமா, டாப்பாக இருக்கும். நம்ம பிராமணர்கள் மேலே டாப்பில் வந்து இருக்கும். அப்போ நம்மளுடைய ப சாத்தி யாரு? சுயம் பகவானே வந்து நம்மளுடைய சாத்தியாக இருக்கின்றார். இப்போ இப்போ பாருங்க, உலகத்தில் வந்து எல்லாரும் கும்பகரனாக இருந்துட்டு எவ்வளோ வந்து தேடிட்டு இருக்கிறாங்க பகவானை. அப்படிப்பட்ட பகவான் நமக்கு எப்படி இருக்கார்? சாத்தியாக இருக்கார். காலையில் எழுந்ததுலேருந்து எவ்வளோ அன்பு கொடுக்குறார். உயர்ந்ததிலும் உயர்ந்த பாபா உயர்ந்த இடத்துல உயர்ந்த பாயிண்ட்ல வந்து இருக்கின்றார். அடுத்த பாயிண்ட் வந்து வேஸ்டினுடைய சேமிப்பை சமாப்தி செய்ய வேண்டும். வேஸ்டினுடைய கணக்கை கணக்கு வழக்கை சமாப்தி செய்வது. இப்போ எப்போ வந்து நாம் வந்து நம்மளுடைய ஸ்திதி மேலே கீழே இறங்குது, இறங்காமல் இருக்குதோ அப்போ தான் வந்து வியர்த்தம் வந்து என்ன ஆகுமா, ச சமாப்தி ஆகும். வியர்த்தம் வந்து வேஸ்ட் வந்து எப்போ வந்து வருது? சக்தி வந்து கம்மியாக இருக்கும்போது. சக்தி எப்போ கம்மியாகுது? சக்தி எப்போ கம்மியாகுது? முயற்சி வந்து கம்மியாகும்போது சக்தியும் கூட கம்மியாகுது. அனைத்திலும் ஜாஸ்தி வேஸ்ட்டு அப்படின்னா எதை சொல்லலாம்? அதை வந்து ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க. அனைத்திலும் ஜாஸ்தியான வேஸ்ட் எது? பாபா சொல்கிறாங்க, அதை வந்து ஸ்டாப் பண்ணுங்க. இப்போ அனைத்திலும் வந்து ஜாஸ்தி வந்து வேஸ்ட் எது அப்படின்னா வேஸ்ட்டு சங்கல்பம். அதை வந்து என்ன செய்யணுமோ பாயிண்ட் பண்ணுங்க. அதாவது ஃபுல் ஸ்டாப் வைங்க, பிந்தி போடுங்க, புள்ளி வைங்க. அப்போ எல்லாமே வந்து சரியாயிடும். இப்போ நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், முழு நாள்லையும் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு சங்கல்பம் தான் வந்து ஓடிக்கொண்டே இருக்கின்றது. விஷயத்தை ஒரு நாள் வந்து செஞ்சு பாருங்க. உங்களுக்கு ஒரு நாள் முழுவதும் என்னெல்லாம் வந்து வேஸ்டான சங்கல்பங்கள் வருதோ அதை வந்து ஒரு பேப்பரில் வந்து எழுதுங்க. அதை வந்து நினச்சி பாருங்க. அப்போ அது பிடித்தமானதாக இருக்குமா அது? அப்போ அதெல்லாம் வந்து நினச்சி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து வேஸ்ட்டு டைம் வந்து வேஸ்ட் ஆகுது. அப்போ என்ன ஆகும்?
அப்போ இந்த மாதிரி செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு அடுத்த நாள் வந்து உங்களுடைய ஸ்திதி வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். ஏனென்றால் நாம் வந்து வேஸ்ட்டாக நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்றத உள்ளுக்குள்ளே வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்போ நாம் நாமளே வந்து யோசிப்போம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், இந்த மாதிரி வேஸ்டான விஷயங்கள்ல வந்து முழு நாளும் நாம வேஸ்ட் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த மாதிரி அமிர்த வேலை யோகா பண்ணும்போது, நியூமா சுவாமி யோகா பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து நினைவுக்கு வந்து வருது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அந்த சின்ன விஷயங்களை வந்து பெருசாக வந்து மலை போல் வந்து ஆக்கிடுறோம். இப்போ பிறகு மலையாக ஆக்கிட்டு பிறகு பாபாட்ட நம்ம என்ன சொல்கிறோம், பாபா இந்த மாதிரி மலை மாதிரி விஷயங்கள் வந்துருச்சு, அதை வந்து அதுலேருந்து கடந்து போக வைங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அதை பார்த்துட்டு பாபா என்ன செய்ய முடியும்? அப்போ இந்த மலையை வந்து யார் உ உருவாக்குனது, இந்த மாயை வந்து இந்த மாயாவை வந்து யார் வந்து உருவாக்குனது? பிறகு உருவாக்கிட்டு பிறகு பாபாட்ட வந்து சொல்கிறோம், மாயா பாபா மாயா வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. மாயாவை வந்து யார் அழைச்சது? நாம தானே அழைச்சோம். இப்போ பாபா கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். வேஸ்டினுடைய கணக்கு வழக்குகளை சமாப்தி பண்ணணும். பாபா சொல்றாரு, முயற்சியாளர் வந்து வேஸ்ட்டை வந்து சமாப்தி பண்ணிடுவாங்க. அப்போ புருஷார்த்தி அப்படின்னாலே வந்து பாபாவை வந்து அழைக்கணும். பாபா இந்த வந்து வெத்தத்தை வந்து முடி முடிவடைக்கணும். எப்படி ஒரு தண்ணிக்குள்ளே வந்து பஞ்சை போட்டிங்கன்னா பஞ்சு என்ன ஆகும், தண்ணியெல்லாம் வந்து உறிஞ்சிடும். அப்படி வந்து நீங்கள் பாபாட்ட சொல்லிட்டீங்கன்னா பாபா வந்து அந்த வெத்தத்தெல்லாம் வந்து என்ன பண்ணிடுவார், உறிஞ்சி எடுத்துருவார். இப்போ பாபாட்ட நமக்கு நாம் வந்து அந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லலை அப்படின்னா பாபா வந்து பாபா வந்து மறந்து போயிட்டோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ சொல்லலை அப்படின்னா என்ன ஆகும், மாயாஜாலம் அது ஒரு நாள் ரெண்டு நாள் அடுத்த நாள் அப்படியே போய்கொண்டே இருக்கும். பாபா சொல்கிறாங்க, இது வந்து இந்த ஒரு யுகத்தில் இந்த ஒரு ஜென்மத்தில் இருபத்தி ஒரு ஜென்மத்திற்கான வருமானத்தை வந்து ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதனால பாபா சொல்கிறாங்க, இது வந்து ஒரு யுகம்தான். ஒரு பாபா சொல்கிறாங்க, இந்த யுகம் வந்து சின்ன யுகம். எத்தம் வந்து ஒரு செகண்ட் அப்படின்றது வந்து ஒரு வருஷம் ஒரு ஜென்மத்திற்கு சமமானது. அதனால் இந்த சங்கம யுகத்தினுடைய ஒவ்வொரு நிமிஷத்தையும் வந்து நீங்கள் தொலைச்சிடாதீங்க. பிறகு பாபா வந்து என்ன சொல்கிறாங்க, சத்தியுகத்தில் பதவி என்ன பதவி வேணுமோ அதெல்லாமே வந்து இப்போ நாம் ஃபைனலைஸ் பண்ணிக்க முடியும். நாம் பார்க்கணும், இப்போது எனக்கு சத்தியுகத்தில் என்ன பதவி வந்து வேண்டும் அப்படின்றத இப்போ தான் நம்ம பார்த்து கொள்ள முடியும். அதான் நாம் வந்து புருஷார்த்தம் வந்து செய்ய முடியும். எப்போ வந்து டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அப்போ தான் வந்து அப்போ தான் நாம் அந்த பதவியை வந்து அடைய முடியும். இப்போ அந்த அந்த டார்கெட் பின்னால் வந்து நாம் போகிறோம் அப்படின்னா நாம் என்ன ஆகும், பாபா சொல்கிறாங்க லக்ஷ்மி நாராயண் எப்போ வந்து சொல்கிறாங்க இல்லையா, அப்போ பாபா கேட்குறாரு இல்லையா, லக்ஷ்மி நாராயண் யார் ஆகுவா அப்படின்னு கேட்டால் சின்ன குழந்தைங்க கூட வந்து கையை உயர்த்துறாங்க. அப்போது லக்ஷ்மி நாராயணன் வந்து யார் ஆகுவா? அப்போ நாம் சொல்கிறோம் ரெண்டுமே ஆகுவோம், லக்ஷ்மியும் ஆகுவோம் நாராயணனா ஆகுவோம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஜென்மத்தில் லக்ஷ்மி, ஒரு ஜென்மத்தில் நாராயணன்.
பிறகு பாபாவுடைய முரளியில் அடுத்த பாயிண்ட் என்னன்னா உறுதிமொழி. எப்படிப்பட்ட பக்தியில வந்து நாம நிறையா வந்து உறுதிமொழிகள்லாம் வந்து செஞ்சோம். இப்போ இங்கே வந்து பாபா வந்து பார்க்குறார். ஏதாவது வந்து சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இங்கே என்ன உறுதிமொழி செய்யணும் அப்படின்னா, பாபா கிட்ட நாம உடல், மனம், பொருள் அனைத்துமே வந்து உங்களுடையது. நம்ம வந்து உள்ளத்தால வந்து பாபா கிட்ட வந்து இந்த உறுதிமொழி செய்கிறோம். உடல், மனம், பொருள் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்காக அர்ப்பணம் செஞ்சுருக்கோம் அப்படின்ட்டு. பாபாவும் கூட வந்து சொல்றார். பாபா என்ன சொல்றார்? நான் கூட வந்து இந்த சரீரத்தை வந்து லோனாக எடுத்திருக்கேன். எதற்காக? உங்களுக்கு வந்து புரிய வைப்பதற்காக. நாம் இந்த சரீரத்தை வந்து பாபாவுக்கு அடமான பொருளாக கொடுத்துருக்கோம். அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்? சம்பாலனை செய்யணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட வந்து பாபா முரளியில சொல்லியிருந்தார், இந்த சரீரம் வந்து மிகவும் மதிப்பு வாய்ந்தது, இதை வந்து மிகவும் கவனமாக வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். அப்படி வந்து ஏதாவது நோய்வாய்ப்பட்டுருச்சு அப்படின்னா யாராவது சேவை செய்ய முடியுமா? இப்போ யஜ்யத்தில் வந்து யாராவது வந்து நோய்வாய்ப்பட்டுட்டாங்க அப்படின்னா உங்கள் சேவையை வந்து யாராவது செய்ய முடியுமா? அப்போ இது வந்து மிகப்பெரிய போஜ் அப்படின்னு சொல்றாரு பாபா. அப்போ நோய்வாய்ப்படுது, சரீரம் நோய்வாய்ப்படுது அப்படின்னா நம்மளுடைய தவறு தான், பாபாவுடைய தவறு கிடையாது. நம்மளுடைய தவறால தான் வந்து இந்த சரீரம் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கு. யாராவது வந்து பத்து குலாப் ஜாமுன் வந்து சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க இல்லையா? உங்களுக்கு வந்து செய்கிறது தான் வந்து உங்களுடைய வேலை. அப்போ ஜெகதீஷ் பாய்கிட்ட வந்து ஒரு டைம் வந்து கேட்டாங்களாம், நாம இது இவ்வளோ வந்து செய்கிறோம், நான் ஏன் வந்து ஒன்றும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ ஜெகதீஷ் பாய் சொன்னாராம், நீங்கள் உங்களுக்காக ஒன்றும் செய்யலை, வரவங்களுக்காக தான் வந்து செய்கிறீங்க, நீங்கள் ரொட்டி தால் தான் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த மாதிரி நிறையா நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்? உடல் வந்து நோய்வாய் ஆயிடும். நாம் வந்து இதை வந்து டஸ்ட்பின்னாக ஆக்கிடக்கூடாது இல்லையா அப்படின்றாங்க. கீழே சாப்பிட்டுட்டு அதை வந்து சப்பல் பண்ணிட்டீங்க அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது அப்படின்ற. உங்களுடைய கிளாஸில் இருக்கிறவங்க கேட்குறாங்க, யாருமே வரலன்னா வந்து நாங்கள் சாப்பிட்லாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சிஸ்டர் சொல்கிறாங்க, அப்படிலாம் வந்து கிடையாது அப்படின்றாங்க. அப்போ செய்கிறவங்க வந்து சரியான ஸ்திதியிலேருந்து செஞ்சாங்கன்னா வந்து வருவாங்க அப்படின்றாங்க. நம்ம நிறைய சாப்பிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? நமக்கு வந்து நோய் வந்துடும். நம்மளுடைய உடல் வந்து டஸ்ட்பின் கிடையாது. அதை வந்து நாங்கள் எப்படியாவது சஃபல் பண்ணணும் அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. சஃபல் பண்ணணும்ல அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தீதி சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு சென்டருக்கு போயிருந்தோம். அப்போ ராத்திரி வந்து போஜன் வந்து மிச்சமாயிடுச்சு. அவங்க வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருந்தாங்க. அப்போ அவங்க கேட்டாங்கன்னா, ஏன் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இதை நாங்கள் நாளைக்கு சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்களாம் அந்த சென்டரில் இருக்கிறவங்க. அப்போ அடுத்த நாள் வந்து அந்த பேஜி வந்து அதை சாப்பிட்றாங்க. அடுத்த நாளும் வந்து மிச்சமாயிடுச்சு. அப்போ கேட்டாங்களாம், இதை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் மத்தியானம் வந்து சாப்பிடுவோம் அப்படின்னாங்களாம். அப்போ தீதி சொல்கிறாங்க, ஏன் வந்து இவ்வளோ பண்ணுறீங்க, கம்மியாக பண்ணீங்கன்னா அப்பப்போ முடிஞ்சிரும்ல. தீதி சொல்கிறாங்க, பாபா எனக்கு பாபா ஒரு விஷயம், பாபாவுடைய ஒரு விஷயம் ஞாபகத்தில் வருது. அதாவது பாபா வந்து நாலு மணிக்கு தகி தை தயிர் வந்து கொடுப்பாராம். ஏன்னா நாலு மணின்றது வந்து நாலு மணிக்கு மேலேன்றது வந்து வாத்தாவரணம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏனென்றால் நைட்டு அப்படிங்கும்போது கொஞ்சம் நெகட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கிறதுனால பாபா வந்து இதெல்லாம் கூட வந்து பார்த்து பார்த்து வந்து செய்வார் அப்படின்றார். இப்போ நாம் என்ன செய்கிறோம், தயிர் தயிர் கூட வந்து நாம் சாப்பிட்றது இல்லை இல்லையா? இப்போ நான் வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஏன் வந்து நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய உடலை வந்து டஸ்ட்பின்னாக ஆக்கிடக்கூடாது. நாம் இப்போ கொஞ்சம் உறுதிமொழி செய்வோம். நிறையா வந்து உறுதிமொழி வந்து செஞ்சுருக்கிறோம் இல்லையா? வேறு எதாவது நிறையா உறுதிமொழி செஞ்சு செஞ்சு அது என்ன ஆச்சு, ஃபைலாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம உறுதிமொழி செய்கிறோன்னா என்ன பண்ணுறோம், கையை வந்து எதிரில் நேராக நீட்டி தானே உறுதிமொழி செய்கிறோம். அப்படி உறுதிமொழி செய்யும்போது என்ன ஆகுது, கை வந்து கை கூட வந்து வலிக்குது. அது கூட வந்து என்னவா இன்னொருத்தவங்களை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது மாதிரி தான் வந்து அந்த செயல் இருக்குது அப்படின்றாங்க. நம்ம கைகளை வந்து எப்படி வச்சுக்குவோம், உள்ளத்தின் மேலே வச்சுக்குவோம், இதயத்தின் மேலே வந்து வச்சுக்குவோம் கையில். அப்போ உள்ளத்தை வந்து உள்ளத்தின் மீது கைகளை, அதாவது இதயத்தின் மீது மீது கைகளை வச்சு அப்படியே ஃபீல் பண்ணுங்க. இதய துடிப்பை வந்து உணருங்க. இப்போ இந்த அந்த இதய துடிப்பை வந்து ஃபீல் பண்ணுங்க. இதயத்தினுடைய சப்தம் கேட்குது இல்லையா, அது வந்து பாபா பாபான்னு சொல்றது மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுங்க. அந்த இதயத்தினுடைய துடிப்பு லப் டப் லப் டப் அப்படின்னு கேட்குது இல்லையா, அது கூட வந்து பாபா பாபான்னு சொல்றது மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுங்க. இப்போ நாம சொல்லுவோம், பாபா என்னுடைய இனிமையான பாபா, என்னுடைய அன்பான பாபா, இந்த என்னுடைய உடல் மனம் பொருள் எல்லாமே வந்து உங்களுக்காக, உங்களுடையது. இந்த உடல் மனம் பொருள் எல்லாமே உங்களுக்காக, உங்களுடையது. நீங்கள்லாம் கொடுத்தீங்க, உங்களுக்கு நன்றி. திருப்பி வந்து ஃபீல் பண்ணுங்க. உள்ளத்தினுடைய அந்த இதய துடிப்பை ஃபீல் பண்ணுங்க. நல்லது. ஓம் சாந்தி. பாபா ஏழாவது பாயிண்ட் சொல்றார், நாம் எல்லாருமே வந்து பரிவாரத்தினுடைய சிநேகத்தினுடைய கயிறுகளால் அனைவருமே வந்து கட்டப்பட்டிருக்கின்றோம். இது நம்முடைய பரிவாரம் இல்லையா? இந்த பரிவாரம் ஒரு கயறால கட்டப்பட்டிருக்கு. இந்த பரிவாரம் என்ற ஒரு கயறால நாம கட்டப்பட்டிருக்கோம். ஆனால் அப்படி சொல்ல முடியாது, நம்ம மாலையில மணிகளாக க ஆகி கனெக்ட் ஆகிருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் நாம மேலே கீழே வந்து போகிறோம் இல்லையா? சில நேரம் நாம மேலேயும் கீழேயும் வந்து போகிறோம். அப்போது யாரையாவது வந்து நிந்தனை பண்ணுறோம், யார் மேலேயாவது வந்து வெறுப்பு இருக்குது. அப்போது யார் யாருக்காவது நோய்வாய்ப்பட்டால் கூட உடனே வந்து நாம் போயிடுறோம் இல்லையா? ஏனென்றால் நம்முடைய பரிவாரம் இல்லையா, அவங்க மேலே வந்து அன்பு இருக்கு இல்லையா? ஸோ நாம் அனைவருமே வந்து இந்த பிராமண பரிவாரம் என்ற கயிறுகளால், சிநேகத்தினுடைய கயிறுகளால் கட்டப்பட்டிருக்கோம். அடுத்து எட்டாவது பாயிண்ட்டு, எட்டாவது பாயிண்ட் வந்து ஸ்நேகத்தினுடைய கண்ணீர். ஸ்நேகத்தினுடைய கண்ணீர் வருது அப்படின்னா அது வந்து முத்துக்களாக ஆகிடுது. அது வந்து அவ்வளோ வந்து மதிப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது. ஸ்நேகத்தினுடைய கண்ணீர் விலை மதிப்பற்றதாக ஆகிடுறது. ஆனால் சங்கல்பத்தினுடைய கண்ணீர் வந்து வியர்த்தமாக ஆகிடுறது, வேஸ்டாக ஆகிடுறது. அதனால பாபா சொல்றார், தீதியோட கழுத்துல வந்து எது வந்து மாலையாக ஆகும்? ஸ்நேகத்தினுடைய கண்ணீர் தான் வந்து மாலையாக ஆகின்றது. அப்போ சங்கல்பத்தினுடைய கண்ணீர் வந்து வியர்த்தமாகுது, அது வந்து தீதியோட கழுத்துல வந்து மாலையாக ஆகாது. அவங்களுக்கு தெரியாது, தீதிக்கு தெரியாது. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, அந்த சங்கமயுகத்தினுடைய டாப் பாயிண்ட்ல வந்து இருக்கல, கீழே வந்து வந்துடுறாங்க. வியர்த்தத்தை வந்து யோசிக்கிறாங்க, வேஸ்ட்டை வந்து யோசிக்கிறாங்க அப்படின்னாலே வந்து என்ன ஆகுது, கீழே வந்துடுறாங்க. அது வந்து வியர்த்தத்தினுடைய கண்ணீர், வேஸ்டினுடைய கண்ணீராக ஆயிடுது. அப்போ அந்த வேஸ்டினுடைய கண்ணீர் வந்து எந்த ஒரு தாக்கத்தையும் வந்து ஏற்படுத்தாது. அடுத்த விஷயம், பாபாவை அவமரியாதை செய்கிறது. எப்படிப்பட்ட அவமரியாதை? பாபா மேல ரொம்ப அன்பு இருக்கு, அந்த அன்பு ரொம்ப ரொம்ப இனிமையான அன்பு இருக்கு. ஆனாலும் நாம வந்து பாபாவை அவமரியாதை செய்கிறோம். எந்த விஷயத்துல? பாபா கிட்ட இந்த மாதிரிலாம் வந்து கேட்குறோம், இதை ஏன் பாபா நீங்க செய்யல, இதை ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்லாம் வந்து கேட்குறோம். இதெல்லாம் வந்து நாம பாபாவை அவமரியாதை செய்யறது, அதாவது இனிமையிலும் இனிமையான அவமரியாதை அப்படின்னு சொல்றாங்க பாபா. அப்போ குழந்தைகள் வந்து கேட்குறாங்களாம், ஏன் தீதியை வந்து நீங்க அழைச்சிக்கிட்டீங்க? அப்போ இது கூட வந்து பாபாவை அவமரியாதை செய்கிற மாதிரி தான். அப்போது இதுக்கு வந்து பாபா வந்து ரொம்ப அழகா பதில் சொன்னாராம். யாரையுமே வந்து பாபாவுடைய பதில் ரொம்ப இனிமையானதாக இருந்தது. என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, உங்களுக்கு இனிமையாக இருக்கிறது பாபாவுக்கும் இனிமையாக இருக்கிறது தானே அப்படின்னு சொன்னாராம். அப்போ குழந்தைகள் வந்து கேட்குறாங்க, தீதியை வந்து ஏன் அழைச்சிக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பாபா வந்து திரும்பவும் இதுதான் சொல்றார். என்ன சொல்றார்? தீதி வந்து இனிமையிலும் இனிமையானவங்களாக இருக்கிற இருந்தாங்க. அப்போ பாபாவுக்கு இனிமையானவங்க, அதனாலதான் வந்து பாபா வந்து அழைச்சிக்கிட்டார். அப்போ தா த தீதியை வந்து பாபா அடுத்த பாகம் நடிப்பதற்காக அழைச்சிக்கிட்டார். அடுத்த பாயிண்ட்டு, ஆதி மாற்றத்திற்கான விசேஷ காரியம், அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்ற பற்றி பாபா சொல்லியிருக்கார். இப்போ இந்த ஆதிகால மாற்றத்திற்கு எப்படிப்பட்ட ஆத்மாக்கள் தேவை அப்படின்னா, ஆதிகால ரத்தினங்கள் வந்து தேவை அப்படின்றார் பாபா. ரெண்டாவது ஆதி ரத்தின ஆத்மாக்கள் தேவை. மூணாவது யோகி யோகி ஆத்மாக்கள் தேவை. அடுத்தது பாக்ய விதாத்தா பாபாவுடைய பாகிதார் ஆத்மாக்கள் தேவை. இப்போ பாபாவுடைய ஆதி பரிவர்த்தன் செய்வதற்கு இந்த மாதிரி ஆதி ஆத்மாக்கள் நாலு நான்கு விதமான ஆதி ஆத்மாக்கள் தேவையாக இருக்கின்றது. இப்போ ஆதிகால் ஆத்மாக்கள், பிறகு ஆதிரத்ன ஆத்மாக்கள், அடுத்து விசேஷமான யோகி ஆத்மாக்கள், அடுத்ததாக பாக்ய விதாத்தா பாபாவுடைய பாபாவுடைய பாகிதார் ஆத்மாக்கள் தேவையாக இருக்கின்றது.
அடுத்த பாயிண்ட் பாபா சொல்கிறார், டிவைன் யூனிட்டி சங்கட்டன். அதில் வந்து அஷ்டரத்தனங்கள் அல்லது எட்டு ரத்தனங்கள் அல்லது நவ ரத்தனங்களை பற்றி பாபா வந்து சொல்கிறார். டிவைன் யூனிட்டி அப்படின்னா சகயோகம். ஒருவர் மற்றவருக்கு சகயோகம் கொடுக்கும் கொடுக்கும்போது அதுக்குள்ளே வந்து அன்பு இருக்கணும் இல்லையா? அதான் வந்து டிவைன் யூனிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. தாதியினுடைய அன்பு அவ்வளோ ஆழமானது. ஒரு தாதி மற்ற தாதிகளுக்கு ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க எதையுமே வந்து தட்ட மாட்டாங்க, உடனே வந்து செஞ்சிருவாங்க. அப்போது அப்படி வந்து அனைவருக்கும் அப்படி வந்து அன்பை கொடுத்தது. நாமெல்லாம் யாருடைய வம்சாவளிகள்? பிரம்மா பாபா, அப்புறம் தாதி, அவங்களுடைய வம்சாவளிகள் இல்லையா? சில பேர் வந்து பிரம்மா பாபாவை பார்க்கல, தாதிகளை பார்க்கல. ஆனாலும் நாம் என்ன பண்ணுறோம்? அவங்களுடைய கதைகளை, அவங்க அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை வந்து நாம் படிக்கிறோம் இல்லையா? படித்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இப்போ பாபா என்ன சொல்கிறார்? நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்க பா பாபா தாதிகளுடைய வாழ்க்கை வரலாறை தன்னுடையதாக ஆக்கிக்க வேணும். அவங்களுடைய சரீரத்தை வந்து பார்க்காதீங்க, அவங்களுடைய விசேஷத்தை பாருங்க, அவங்களுடைய சரித்திரத்தை வந்து பாருங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து எவ்வளோ வந்து சகன் பண்ணிக்கிட்டாங்க அவங்களுடைய வாழ்க்கையில், அதை தான் வந்து நாம் வந்து பார்க்கணும். பிறகு சதா ஸ்நேகி மற்றும் சதா சகயோகி அப்படின்ற பற்றி பாபா சொல்கிறார். அதுக்கப்புறம் அச்சானக் அச்சானக்கனுடைய பா பாட்டை பற்றி பாபா சொல்கிறார். பாபா சொல்கிறார், இந்த தீதி வந்து சரீரம் விட்டது கூட வந்து அதுவும் கூட வந்து அச்சானக் திடீரென்று தான் நடந்தது.
तेरी सोच को।
ஞாரா பியாரா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்களுக்குன்னு பாகம் இருக்கின்றது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்களுக்குன்னு பாகம் வந்து இருக்கின்றது. தீதியோட பாகம் கூட அவங்க வந்து ப்ளே பண்ணி முடிச்சுட்டாங்க. திருப்பி அடுத்த பாகத்தை ப்ளே பண்ணுறதுக்காக போயிட்டுறாங்க. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் பெஞ்சியோட ஸ்கூல் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து உட்காந்த மணிக்கே சரீரம் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வருது. அப்போது உடனே அங்கேருந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இது எப்படி வந்து நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்கு வந்து பெஞ்சி சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்களுக்குன்னு பாகம் வந்து இருக்குது, அதை நடிச்சுட்டு போயிட்டுருக்காங்க. அப்போது அப்படி நாம் சொல்லும்போது தான் வந்து நாம் அச்ச அதுலேருந்து டிட்டாச்சாக இருக்க முடியும். அந்த இதில் வந்து நாம் வந்து இன்வால்வ் ஆக முடியாது, டிட்டாச்சாக தான் வந்து இருக்கணும். இன்வால்வ் ஆகணும் அப்படின்னா நமக்கு பிரச்சனையாக ஆகிடும். இப்போ அந்த மாதிரி அந்த அவங்களுடைய பாகத்தில் போய் நாம் இன்வால்வ் ஆகிட்டோம் அப்படின்னா அதனுடைய தோஷம் வந்து யாருக்கு வந்துடும்? நமக்கு தான் வந்து வரும். நம்மளும் நாம் நாம் நம்மளும் நம்மளுடைய பாகத்தை வந்து ப்ளே பண்ணணும். ஆனால் யாருடைய பாகத்துலையும் போய் நாம் வந்து என்ன பண்ணக்கூடாது, இன்வால்வ் ஆகக்கூடாது. அடுத்த பாயிண்ட்டு யோகி, சகயோகி மற்றும் பிரயோகி. இதில் தீதியினுடைய விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. நம்மளுடைய சன்ஸ்காரம் எப்படிப்பட்டதாக இருக்குது? நம்மளுடைய சன்ஸ்காரம் யோகி உடைய சன்ஸ்காரம், நம்மளுடைய சன்ஸ்காரம் சகயோகியான சன்ஸ்காரம். பிறகு பாபா மதுவன், மதுவனை பற்றி வந்து நினைவு கூறுகின்றார். மதுவனுக்கு வர்றதுனாலே அர்த்தம் என்ன? இந்த உலகத்தில் வந்து சிநேகத்தினுடைய அலைகளை வந்து பரப்புறதுக்கு தான் வந்து நாம் மதுபனுக்கு வந்து வர்றோம்.
இங்கே இருக்கக்கூடிய யோகத்தினுடைய வைப்ரேஷன், பாசிட்டிவிட்டி, இது எல்லாமே வந்து நமக்குள்ள நாம் இங்கே வைப்ரேஷனாக எடுத்துக்கொள்கிறோம். பிறகு உலகத்தில் வந்து அந்த ஸ்நேகத்தினுடைய வைப்ரேஷனை வந்து பரப்புகிறோம். பிறகு ஸ்நேகத்தினுடைய நறுமணத்தையும் கூட வந்து பரப்புகிறோம் இல்லையா? உள்ள வந்து அன்பு காட்டுறோம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இந்த நறுமணம் மு முழுவதும் விஸ்வம் முழுவதும் போய் சேர்கின்றது இல்லையா? இப்போ நாம் இங்கே என்ன பண்ணுறோம்? இங்கே இந்த கிரணங்களை வந்து எடுத்துக்கொண்டு இந்த முழு உலகத்துக்கும் இந்த கிரணங்களை பரப்பிக்கொண்டே இருக்கின்றோம். மேலே வதனத்தில் வந்து பாபா கிட்ட வந்து டிவி இருக்குது. அந்த டிவிக்கு முன்னால் வந்து தீதியை உட்கார வச்சு எல்லா விஷயங்களையும் வந்து காட்டுறார் பாபா. பாப்தாதா வந்து சந்தேஷியாகி வந்திருக்கின்றார். அப்போது அந்த சமயம் வந்து போக வந்து ஸ்வீகாரம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார் பாபா. அப்போது பாபா வந்து சந்தேஷ் கொடுக்கறதுக்காக மட்டும்தான் வந்திருக்கார். சந்தேஷ் கொடுத்துட்டு போயிடுவார். பாப்தாதா சந்தேஷியாகி சந்தேஷி சந்தேஷ் கொடுத்துட்ருக்கார். அந்த காரியத்தை வந்து செய்கிறார். டாக்டர் பகவதியினுடைய தோஷமும் இல்லை, பகவானுடைய தோஷமும் இல்லை, இது யாருடைய தோஷமும் இல்லை அப்படின்றத தான் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளணும். முதல்ல வந்து தனக்கு தானே வந்து செக் பண்ணிக்கணும். என் மேலே எங்கே ஃபால்ட் இருக்குது, என் மேலே எங்கே தவறு நடந்திருக்கு அப்படின்றத செக் பண்ணணும். மேலே எங்கே தவறு இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கணும். தவறு இருக்குன்னா அந்த இடத்துல வந்து ஏதாவது பிரச்சனைகள் வந்து உருவாகுது. அடுத்தது பாபா வந்து யாரை பற்றி சொல்கிறார்? கமல் தாதியை பற்றி சொல்கிறார். அவங்க வந்து தீதியோட லௌகிக்க பாபி, அவங்கள நினைவு செஞ்சிருந்தார். அப்போ அவங்க தீதியோட சகயோகியாக இருந்தாங்க. தீதியோட பரிவார் முழுவதுமே அவங்களுக்கு சகயோகியாக இருந்தாங்க. தீதியோட அம்மா அப்பா பேரில் ஒரு ஹாஸ்பிட்டல் கூட வந்து பாம்பேல வந்து இருக்கு. இப்போது முரளி வந்து முழுமையாக ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு, நினைவு இருக்கிறது இல்லையா? அப்போ முதல்ல வந்து நாம் என்ன என்ன பண்ணோம்? பிரெயின் ஜிம் பண்ணோம் இல்லையா? நாம் இப்போ வந்து ஒரு ஆக்டிவிட்டி வந்து பண்ணுவோம். இப்போ நாம் பிரெயின் ஜிம்மில் பதினாறு லொக்கேஷனை வந்து நினைவு பண்ணுறோம். இப்போ முதலாவதாக சாந்தி ஸ்தம்பம், ரெண்டாவதாக ஹிஸ்ட்ரி ஹால், மூணாவது பாபாவுடைய ரூம், நாலாவது பாபாவுடைய குடில், அஞ்சாவது ஆங்கன், ஆறாவது ஓம் சாந்தி பவன் ரிசப்ஷன், ஏழாவது சாந்தி ஓம் சாந்தி பவன் ஹால், அப்புறம் பாபாவுடைய ரூம், லைப்ரரி, மெடிடேஷன் ஹால், அதுக்கப்புறம் டிஸ்பென்சரி, டைனிங், பண்டாரா, பிறகு கிச்சன், பிறகு குளோபல் ஹாஸ்பிட்டல், மியூசியம், கியான் சரோவர். இதோட பதினாறு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஆக்டிவிட்டி பண்ணுறாங்க. இதோட வந்து கிளாஸ் முடிஞ்சிருச்சு. ஓம் சாந்தி.